நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல்வேறு விதமான குடும்பம், வியாபாரம், செல்வம் சார்ந்த தடைகளுக்கு முன்னோர்களோட ஆசிகள் கிடைக்காமல் இருப்பது தான். எங்கேயாவது ஜாதகம் போய் பார்த்தாலும் உங்களுக்கு பெண் சாபம் இருக்குது, உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்குது, உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சு நம்ம எதோ செய்வோம், ஆனாலும் வெற்றி கிடைக்காம இருக்கும். நான் எளிய முறையில் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு சூட்சம ரகசியம்தான். உங்களுக்கு இது போல தடைகள் இருக்குது, அதாவது குடும்பத்தில் சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நோய் நொடிகள் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்கள் முன்னோர்கள் வழிபாடுகள் செய்வது தான். அதுவும் அமாவாசை தினத்தன்று இதை செய்தீர்கள் என்றால் பெரும் செல்வ செழிப்பு ஏற்படும். Aadi Ammavasai முன்னோர்கள் இந்த பூலோகத்திற்கு அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு வருவதாக ஐதீகம். அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், செய்யக்கூடிய தான தர்மங்கள், வழிபடக்கூடிய இறை வழிபாடுகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தி தரும். ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலக ஹோமங்கள் செய்து பூர்வ புண்ணிய பலன்களை பெற்று நமது முன்னோர்களுக்கு சாந்தி செய்து அதன் மூலமாக பல பேர்களுக்கு வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். இதில் உங்கள் பேரையும் பதிவு செய்து கொண்டு வாய்ப்பிருப்பவர்கள் நேராக வரலாம், இல்லை என்றால் பேரை பதிவு செய்து கொண்டு Aadi Ammavasai திலக ஹோம சங்கல்பத்தில் கலந்து கொள்ளலாம். உங்கள் சார்பாக செய்யக்கூடிய இந்த புண்ணிய காரியத்தில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் சகல செல்வங்களும் நிச்சயமாகவே பெருகும். Aadi Ammavasai பூஜைக்கு பதிவு செய்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முன்னோர்களின் ஆசிகள் நம்மை முன்னேற்றும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.